தென்காசியில் வடகிழக்கு பருவமழையின் காரணமாக நேற்றைக்கும் இன்றைக்கும் தொடர்ந்து மழை பெய்து கொண்டிருக்கிறது. ஏறத்தாழ தென்காசியில் மட்டும் 20 சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பெய்திருக்கிறது. தரைப்பகுதியை விட மலைப்பகுதியில் அதிகம் மழை பெய்திருக்கிறது. ஆகவே தான் ஆறுகளிலும் நம்முடைய நீர்வீழ்ச்சியிலும் மிக அதிகமாக தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கடந்த 7ஆம் தேதி முதல் 7ஆம் தேதியே இப்படிப்பட்ட மழை வரும் என்ற ஒரு அறிவிப்பை வானிலை ஆய்வு மையம் எங்களுக்கு தகவல் சொன்னதன் அடிப்படையில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து நடவடிக்கை எடுத்ததன் காரணமாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய குறிய நம்முடைய சங்கர் IAS அவர்கள் நமக்கு தென்காசி மாவட்டத்தினுடைய மானிட்டரிங் ஆஃபீஸர், அவர் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரோடு கலந்து கொண்டு இங்கே இந்த நிவாரணப் பணிகளை செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்திய விளைவாக நேற்றைய தினமே அவரும் இங்கே வந்திருக்கிறார்கள். ஆகவே அரசாங்கம் விழிப்போடு இருந்து இந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறது. இந்த நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தளவிற்கு நிவாரண முகாம்கள் 40 தயார் நிலையில் வைத்திருக்கிறோம். எந்தெந்த பகுதிகளுக்கு நிவாரண முகாம்கள் தேவை என்பதையெல்லாம் அங்கங்கே இருக்கிற அதிகாரிகள் மத்தியிலே கலந்து 40 எண்ணிக்கை நாங்கள் தயார் நிலையில் வைத்திருக்கிறோம். உடைப்புகள் ஏற்படுகிற நேரத்தில் அதை சரி செய்வதற்கு 7100 மணல் மூடைகளும் நாங்கள் தயார் செய்து வைத்திருக்கிறோம். இப்பொழுது 4 முகாம்களில் மட்டும் ஆட்களை நாங்கள் தங்க வைத்திருக்கிறோம். 7 முகாம்களிலே தங்க வைத்திருக்கிறோம். 153 குடும்பங்கள் அதிலே தங்கியிருக்கிறார்கள். 503 நபர்கள் அங்கே இருக்கிறார்கள். குறிப்பாக நரிக்குறவர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அவரை தங்க வைப்பதற்கு கலைவாணர் அரங்கத்தில் தங்க வைத்து அவர்களுக்கு தலா 1000 ரூபாய்க்குரிய பொருட்கள், உணவுப் பொருட்கள், தங்குவதற்கு வேண்டிய வசதிகளை செய்யக்கூடிய அந்த பாய் போன்றவையெல்லாம் தலா 1000 ரூபாய் அளவிற்கு அவருக்கு வழங்கியிருக்கிறோம். நானும் இப்போ வழங்கிவிட்டு தான் இங்கே வந்திருக்கிறேன். மழை விடுகிற வரை, அவர்கள் வீடுகளுக்கு திரும்புகிற வரை அங்கே இருக்க சொல்லியிருக்கோம். இதே போல் எல்லா பகுதிகளிலுமே அந்தந்த பகுதிகளில் வேண்டிய நடவடிக்கைகளை எடுக்க சொல்லியிருக்கோம். வீடு இடிந்தது
4 சார்.
4 வீடுகள் தான் தற்பொழுது எங்களுக்கு கணக்கு வந்திருக்கிறது. கணக்கெடுக்கிற பணியை அரசாங்க அதிகாரிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நெல் போன்ற தாவரங்கள் சேதமாகுவதை வருவாய்த்துறையும் விவசாயத்துறையும் சேர்ந்து கணக்கெடுத்து, மழை நின்ற பிறகு கணக்கெடுத்து அதை அரசாங்கத்தை அனுப்புகிற நேரத்தில் அவருக்குரிய நஷ்டஈடு பணத்தை வழங்கவிருக்கிறார்கள். எங்களையெல்லாம் இங்கே தங்கியிருந்து இந்த பணிகளை ஆய்வு செய்ய சொல்லி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இங்கே எங்களுக்கு உத்தரவிட்டதன் விளைவாக நாங்கள் வந்திருந்து இந்த பணிகளை செய்கிறோம். பொதுமக்களுக்கு எந்த விதமான சிரமம் இல்லாமல் அவர்களுக்கு வேண்டிய எல்லா உதவிகளையும் செய்ய சொல்லி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள்.
மொத்தம் 958 குளங்கள் இருக்கு. நேற்று முன்தினம் வரைக்கும் 44 குளங்கள் ஃபுல்லாகவே நிரம்பிடுச்சு. மிச்சம் இருக்கிற 914 25% தான் இருக்குது. இப்போ ஒரு பெரும்பாலான குளங்கள் நிறைஞ்சிட்டு இருக்கு. இப்போ மழை நிறைஞ்சதுக்கு பிறகு தான் நமக்கு எத்தனை குளங்கள் ஃபுல்லாக நிறைஞ்சிருக்குன்னு தெரிய வரும்.
சார், அதில் உடையும் தருவாயில் எதுவும் குளம் இருக்கா? அங்கே உள்ள மக்களை பாதுகாப்பாக மீட்கிறதுக்கு எதுவும் நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா?
எவ்வளோ குளங்கள் உடஞ்சிருக்கு?
அந்த மாதிரி
இந்த மாவட்டத்தில் எத்தனை குளங்கள் மொத்தம் உடஞ்சிருக்கு?
அதான்
ஏன்னா தஞ்சாவூர் குளம் சொல்லி பெரிய குளம் வந்து உடஞ்சி இந்த ரோடே வந்து பிளாக் ஆயிருக்கு. அந்த மாதிரி நம்ம மாவட்டம் வந்து எத்தனை குளங்கள் சேதம் அடைஞ்சிருக்கு?
இப்போ தஞ்சாவூர் குளத்தை பொறுத்தவரையில் குண்டார் டேமிலிருந்து வர்ற சர்ப்ளஸ் தண்ணி அதிகமாக வந்ததுனால அந்த குளத்தோட ஒரு சின்ன ஏரியா உடஞ்சிட்டு நிறைய தண்ணி வந்துட்டு இருக்கு. இப்போ காலையில் இருக்கிறத விட கம்மியாக போயிட்டு இருக்கு. இப்போ அந்த சைடில் இருக்கிற ட்ரைனேஜ் எல்லாம் நம்ம கிளியர் பண்ணி கொடுத்துட்டோம். இதே மாதிரி 1-2 இடத்துல குளங்கள் உடஞ்ச ரிப்போர்ட் வந்திருக்கு. இதை அதுவும் சரி பண்ணிட்டு இருக்கிறோம். மற்றபடி பெரிய அளவில் குளங்கள்லாம் உடஞ்ச ரிப்போர்ட்டும் வரல.
வேற ஏதாவது பலிகள் ஏதாவது உயிர் பலி, கால்நடைகள் சேதம் இந்த மாதிரி ஏதாவது?
கால்நடை சேதங்கள் ஒரு 3-4 ரிப்போர்ட் ஆயிருக்கு. அந்த ரிப்போர்ட்டெல்லாம் கன்சல்டேட் பண்ணி
எல்லாம்
சார், நிலச்சரிவு ஏற்படக்கூடிய அபாயம் தென்காசியில் ஒரு சில இடங்களில் இருக்கு.
உங்களுக்கு அப்புறம் தகவல் கொடுக்குறோம்.
அதாவது இன்னைக்கு மொத்தம் 3 இடத்துல நிலச்சரிவு, லேசான நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. அந்த பகுதியில் உள்ள மக்களை அப்புறப்படுத்துறதுக்கு எதுவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதா? இல்லாட்டி எச்சரிக்கை முன்னெச்சரிக்கை எதுவும் எடுக்கப்பட்டுள்ளதா?
இந்த நிலச்சரிவு வரும் என்று எதிர்பார்க்க இடங்களில் இருக்க மக்களை அப்புறப்படுத்துவதற்கு வேண்டிய நடவடிக்கை மாவட்ட நிர்வாகம் எடுக்கும். ஒரு அனுபவம் நமக்கு திருவண்ணாமலையில் இருக்கிற காரணத்தால் எல்லா பகுதியிலும் அதை எச்சரிக்கையாக அந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் குளங்களை இந்த எந்தெந்த குளங்கள் உடையக்கூடிய தருவாயில் இருக்குன்னு கேட்டு அதையும் இப்பொழுது ஏற்கனவே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது நீங்கள் சொன்ன அந்த அறிவுரையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டு உடனடியாக சம்பந்தப்பட்ட உள்ளாட்சித்துறைக்கும் சரி பொதுப்பணித்துறைக்கும் அதை நாங்கள் உடனடியாக அந்த தகவலை சொல்லி அதற்கு வேண்டிய நடவடிக்கையை எடுக்கிறோம்.
தலைவரும் காலத்துல மட்டும்தான் வந்து இந்த கால்வாய்களை சீரமைக்கிறாங்க.
மாவட்டத்துக்கும்
இப்போ ஏற்கனவே இந்த இன்னைக்கு ஏற்பட்ட இந்த இரண்டு உடைப்புகளுமே வந்து கால்வாய்கள் சீரில்லாமல் போனதுனால தான் தேசிய நெடுஞ்சாலை லாக் பண்ணப்பட்டிருக்கு. இதனால வந்து இந்த கால்வாய்கள் தென்காசி மாவட்டத்தில் இருக்க அனைத்து குளங்களுக்கும் வர்ற கால்வாய்கள் சீரமைக்கிறதுக்கு என்ன முயற்சி எடுக்கப்படுது?
இப்போ நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரும் ஏற்கனவே பேசியிருக்கோம்.
சார், இந்த 3 மாவட்டங்கள் தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, இந்த 3 மாவட்டத்துலையும் இப்போ மழை வந்திருக்காங்க. எத்தனை பேர் குழு 40 சொல்றீங்க, பேரிடர் குழு வந்திருக்கு சொல்றீங்களா?
இது
3 மாவட்டத்துலையும் எத்தனை குழு வந்திருக்கு?
நமக்கு குழு வரல, நமக்கு வரல.
நமக்கு வரல. சரிங்க சார், இப்போ 17ஆம் தேதி வரை மழை நீடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதனால உங்களுடைய என்ன அது எப்படி
சார், இதுவரைக்கும் 2300 மில்லிமீட்டர், அதாவது 230 சென்டிமீட்டருக்கு மேல மழை தென்காசியில
இல்லை இல்லை இல்லை
பெஞ்சிருக்கு
மாத்திரம் பதிவாயிருக்கு. இன்னமும் மழை இருக்குன்னு வேற சொல்லியிருக்காங்க இந்திய வானிலை மையம். மேலும் அதிகரிக்கும் பட்சத்துல பாதிப்பு ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. அதனால குழு எதுவும் முன்ன வரைக்கும் தீயணைப்புத்துறையினர், காவல்துறையினர் மாத்திரம்தான் பணியாற்றி வராங்க.
இல்லை, எஸ்டிஆர்எஃப் இல்லை இல்லையா, எஸ்டிஆர்எஃப் என்டிஆர்எஃப் எங்கிட்ட தயாராக இருக்குது. எந்த பகுதிக்கு தேவை இருக்கிறோ அந்த பகுதிக்கு உடனடியாக மூவ் பண்ணக்கூடிய வசதி வாய்ப்பு இருக்கிறது. காலையில் சொன்னால் மதியத்துக்குள்ளே வரக்கூடிய அந்த இருக்கிறது. அவர் தம்பி கேட்டது வந்து இந்த தூர்வாரெல்லாம் என்ன பண்ண போகிறேன்னு கேட்டாங்க. அதுக்கு நாங்களும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் நாங்கள் கலந்து பேசிகிட்டு இருக்கோம். பொதுவாக வந்து நம்ம வந்து ஒரு நீர் பாசனங்களை நம்பி வாழ்கிற பகுதி நம்முடைய தென்காசி. ஆகவே இந்த பகுதியில் எல்லா வாய்க்காலும் தூர்வாருவது தான் ஒரு பொருத்தமான வேலையாக இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அதுக்கு ஒரு மொத்தமாக ஒரு மதிப்பீடு தயார் செய்து அரசாங்கத்திலே முதலமைச்சருடைய கவனத்தில் கொண்டு சென்று தஞ்சாவூரில் எல்லாம் எப்படி நடக்கிறதோ அதே போல் எங்களுக்கும் செய்து தர வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் சொல்லவிருக்கிறோம்.
சார்? அதாவது இப்போ ரெட் அலர்ட் வந்து தென்காசி மாவட்டம் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி போன மழையில வந்து புயல் மழையில வந்து சென்னை அங்கெல்லாம் நிவாரணம் கொடுத்தாங்க மக்களுக்கு.
எங்கே எங்கே
சென்னை, திருநெல்வேலி எல்லா பக்கமும் நிவாரணம் கொடுத்தாங்க. அது மாதிரி.
அந்த அளவுக்கு நமக்கு பெரிய பாதிப்பு இல்லை. அங்கேயெல்லாம் பார்த்தீங்கன்னா போன மட்டும் வந்து நாங்கள் வந்து நீங்கள் ஒரு சின்ன பாதிப்பு இருந்ததுக்கு 1000 ரூபா கொடுத்தோம். சின்ன தூத்துக்குடியும் திருநெல்வேலியும் பெரிய பாதிப்பு இருந்தது. நம்ம சின்ன பாதிப்பு இருந்ததுக்கே நாங்கள் எல்லாம் தலைவர்கிட்ட சொல்லி நான் போய் தென்காசிக்கு விருதுநகருக்கெல்லாம் 1000 ரூபா வாங்கியிருக்கோம். நம்ம மிகப்பெரிய பாதிப்பு வரவில்லை. அப்படி வரக்கூடாது. அப்படி வரக்கூடிய சூழ்நிலை இருந்தால் முதலமைச்சர் அவர்கள் அதை வந்து பரிசீலிப்பார்கள்.
சார், இந்த குற்றாலம் ஃபால்ஸில் நீங்கள் போய் இன்னைக்கு பார்வையிட்டீங்க. திடீர்னு வந்து போய் குளிச்சுட்டு இருக்கும்போது இதே மாதிரி வட தென்கு மேற்கு பருவமழை காலத்தில் வந்து அந்த சைடு பூராமே வந்து ஆக்கிரமிப்புல கடைகள் நிறைய இருக்குது. மக்கள் ஒதுக்குறதுக்கான வாய்ப்புகள் எதுவுமே இல்லை. இப்போ நேற்றுமே வந்து நேற்று நைட்டு 9 மணிக்கு வந்து வெள்ளம் வரும்பொழுது அந்த பகுதியில் இருந்த கடை வியாபாரிகள் பூராமே அலறி அடிச்சுட்டு ஓடக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதுக்கு என்ன நிவாரணம் வந்து உங்கள் துறை சார்பில்
ஆக்கிரமிப்பு எடுப்பது என்பது இல்லை, ஆக்கிரமிப்பு எடுப்பது என்பது உங்கள் இதில் மட்டும் இல்லை, எல்லா இடங்களும் ஆக்கிரமிப்பு யார் செய்கிறா?
ஆக்கிரமிப்பு பேரூராட்சியினுடைய தான்.
நீங்கள் நானும் தான் செய்கிறோம். ஆக்கிரமிப்பை எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. நாங்கள் எடுக்க போனால் நீங்களே வந்து எடுக்காதீங்க, அவருக்கு வாழ்வாதாரம் இதுதான், ஆதாரம் இதுதான் சொல்லக்கூடியது இருக்குது. நாங்கள் அதையும் பார்க்குறோம், இதையும் பார்க்குறோம். யாருக்கும் பாதிக்காத அளவுக்கு எல்லா காரியங்களும் செய்திருக்கோம். நீங்கள் சொன்னதை கருத்தில் வச்சுக்கிறோம்.
Right, okay, thank you.
Right, hotel.